அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறாங்க? ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைனா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல.
இந்த வீடியோ பார்க்குற பாய்ஸ் மட்டும் உங்கள் உள் மனசை தொட்டு சொல்லுங்க, அந்த யானையா நான் இருந்திருக்க கூடாதான்னு உங்கள் உள் மனசு கேட்டிருக்கோமே. அப்படி கேட்கலன்னா நீங்கள் பாய்ஸாக இருக்க தகுதியே இல்லை.
ஆம்பளையா இருந்தா தோணும், பொம்பளையா இருந்தா தோணாது.
ராஜாவை கேட்டாள்.
இந்த இடம் தான் தெரியல. மனசை தேத்திக்கங்க, பயந்துறாது.
கொஞ்சம் தலைவனோட வேட்டியை பாருங்களேன், எல்லாரும் இடுப்புல கட்டுவாங்க, ஆனால் தலைவன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா நெஞ்சில கட்டி வச்சிருக்கான்.
இதெல்லாம் கண்டுக்கிறப்பா, ஏன்னா இது வாலிப வயசு. இவகிட்ட என்னடா பேச்சு?
உண்மையாவே தலைவன் வந்து நடிப்பு உலகத்தின் அரக்கன் தான் போல. உச்சா வந்து முட்டிட்டு இருந்தா எப்படி பிடிச்சு நிப்பாங்களோ அதை மாதிரி பிடிச்சிட்டு நிற்கான்.
இப்ப யாரு பப்ளிக் பிளேஸ்ல இப்படி எருமை மாதிரி நின்னுக்கிட்டு நார் அடிச்சிட்டு இருக்க?
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
நீ எனக்கு என்ன பண்ணிருக்க சொல்லு? நீ எனக்காக என்ன பண்ணுவ?
இல்ல கேள்வி
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
அப்ப ஐட்டமா நீ?
சே, இந்த பொண்ணை போய் குடும்ப குத்து வழக்குன்னு நினைச்சிட்டேனே. இந்த பொண்ணு குடும்ப குத்து வழக்கு இல்ல, அந்த குடும்பத்தை குத்த வந்த வழக்கு.
என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
அடிக்கிற வெயில்ல உப்புல முழங்கால் போட சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ரோஸ் மில்க்ல முகத்தை கழுவ சொன்னீங்க, அதையும் பண்ணேன். ஒரு நாள் மெக்கானிக்கா இருக்க சொன்னீங்க, அதையும் பண்ணேன். மாங்கால உப்பு ஒத்தப்படி தொட்டு சாப்பிட சொன்னீங்க, அதையும்.
ஆமா, இப்போ நீ பண்ணது எல்லாமே ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது, உன்னால மட்டும் தான் பண்ண முடியும், அப்படிதானே?
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுக.
டேய், அவனுங்க தான் மெண்டல் ஏதோ சொல்றாங்கன்னு பார்த்தா நீ ஏன்டா அதெல்லாம் பண்ற?
என்ன யோசிக்கிற?
இல்ல,
அடிக்கிற வெயில்ல உப்புல முழங்கால் போட சொன்னீங்க, அதையும் பண்ணேன்.
என்ன இது?
மச்சான், சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
இவன் என் சிஸ்டர்னா அப்ப மீரா
அவளும் உன் சிஸ்டர் தான்டா.
எனக்கு என்னமோ இந்த பாட்டோட ஒரிஜினல் வீடியோ சாங்கோட இந்த பொண்ணு ஆடுற டான்ஸ் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் படுத்தே தூங்குவேன்.
உங்க பாதம் பட்ட இடத்துல நான் சாதம் போட்டு சாப்பிடுவேன்.
போய் சொல்லுனா நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியுது இல்லையே.
ஆத்தாடி ஆத்தா, இந்த பொண்ணு ஆடுறதை பார்க்கும்போது அந்த வீடே இடிஞ்சு விழுந்துரும் போல. அந்த அளவுக்கு குத்து குத்துனுலாம் குத்துது.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா? எல்லாரும் லைக்ஸ் வாங்க புதுசு புதுசாக ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இந்த பொண்ணு மட்டும் தொப்பையை காமிச்சே லைக் வாங்கும்.
ஏய் தள்ளுறா.
ஐயோ, நம்ம மைண்ட் எங்க போகுது?
What do you mean? What do you What do you mean? <laughs> What do you mean?
எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியலை, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஏன் அந்த மீனோட ஓட்டையை பார்த்து ரொம்ப சிரிக்காங்க? அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு பெரிய மீன் வச்சிருக்கு, அந்த பொண்ணு சின்ன மீன் வச்சிருக்கு. அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ஏன் ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்குது? ஒருவேளை என்னவா இருக்கும்?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
ஓஹோ, இவர் தான் மாரியா? ஆனால் இவரை பார்க்கும்போது நம்ம தனுசு மாதிரியே இல்லை, கேப்பு மாறி மாதிரி இருக்கு.
சரி போ, லைட்டா போறான். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார், டக்குன்னு கொஞ்சம் போறான், கக்கிட்டு போறான்.
யார நம்புறதுனே தெரியல தாசண்ணா.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
யாரு நம்புறதுன்னு தெரியலையா? ட்ரூ கலர்ல போட வேண்டியது தான்டா. ஒத்த பெரிய மனுஷன் பாக்குறேன், இல்லைன்னா அசிங்க அசிங்கமா கேட்டுருவான்.
இப்போ நீ இத்தான்னு முடிச்சியே, அது மட்டும் என்ன அரசால அங்கீகரிக்கப்பட்ட நல்ல வார்த்தையா? அதுவும் கெட்ட வார்த்தை தானே. அசிங்கமாக கேட்பேன்னு சொல்லிட்டு அசிங்கமாக கெட்ட போது பாருங்க.
பொம்பளைக்கு அடக்கம் இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
காத்து மேல, காத்து கீழ,
ஒண்ணுமே தெரியல,
காத்து சைடுல, காத்து ரைட்ல.
நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம்.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இனிமேல் ஒரு ரெண்டு வாரம் இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்கு எங்கே பார்த்தாலும் ஒரே இந்த சாங் ரீல்ஸாக தான் இருக்கும். ஒரு ரெண்டு வாரம் பெரும் தொல்லையாக தான் இருக்கும்.
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லிருக்கா.
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்?
எதுடா சின்ன பிரச்சனை?
எண்ணெய் கிணத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க. ஒரு நாள் எட்டி பார்க்கும்போது முப்பது உழுந்து சேர்த்து போயிட்டாங்க.
ஐயோ ஐயோ,
செத்து போயிட்டாரா? அப்புறம் பொட்டு பூவெல்லாம் வச்சிருக்கேன். அவன் போறான் பொச கெட்டவன்.
அதுக்கிட்டு மூடிக்கிட்டு போப்பான், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்பான்.
அவனுக்காக என் பூவையும் பொட்டையும் எடுத்துக்க முடியுமா? என் அழகுக்கு அந்தஸ்துக்கு.
நீ பொட்டு பூவானா வச்சுக்கோ, ஆனால் அழகுன்னு மட்டும் சொல்லாத. உன்னை அழகுன்னு சொல்லுவானுங்க சில பேர். அவனுங்கள மாதிரி நாங்கள் ஆன்டி வரியெல்லாம் கிடையாது. நீ அழகே கிடையாது.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
வந்துட்டாப்பா மெண்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்த மாடல். உடம்புல என்ன சொறி வச்சிருக்கான்னு பாருங்க. ஃபேனு ஃபேனு ஓடுது.
அது என்ன மத்தியில ஃபேனு?
ஃபேஷன்னா மத்தியில ஃபேன் தானே இருக்கும். ஃபேஷன் இல்லாத ஃபேன் எங்க இருக்கு?
நீ அவர்கிட்ட சொல்லிடு. ஒரு நிமிஷம் கீதாப்பா. ஆ பேசுமா. ஆ பேசுமா.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு உச்சம். இதுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ணக்கூடாது. இப்போ நீ ஃபோனில் பேசணுன்னே கடவுளுக்கு எல்லாமே கேட்டிருக்கோம், அப்படித்தானே?
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சும்மா சொல்லக்கூடாதுங்க, தலைவன் நல்லா தான் ஆடுதான். ஆனால் என்ன, வேலை செய்யும் போது இப்படி ஆடுறதுலாம் நல்லதுக்கு இல்லைண்ணே.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கேன்.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
சொன்னேன் அவனெல்லாம் கூட்டு வராதுன்னு.
நான் வேண்டாம்னு சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம்னு தான் சொன்னேன், நான் தான்.
யாரு?
இந்த பொண்ணுங்களோட ஆக்டிங்கு, டைமிங்கு, ரைமிங் எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த பொண்ணுங்க கண்டிப்பாக தமிழ் பொண்ணுங்க தான். ஆனால் இந்த பொண்ணுங்க எப்படி பார்க்க அரபு நாட்டு பொண்ணுங்க மாதிரி இருக்கு.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான் எனக்கும் புரியல. பிடிச்சிருக்கு.
இல்லை, எனக்கு புரியலை. இந்த பழைய சாங்லாம் கேட்கும்போது செம கடுப்பாக இருக்கும். ஏன்டா இந்த சாங்லாம் இன்னும் இருக்குன்னு எரிச்சமாயிரா இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட ரீல்ஸில் கேட்கும்போது மட்டும் நல்லா இருக்கு. எப்படி?
போதும் போதும், இல்லை பேயில போவான், உனக்கு ஒன்றுமே தெரியாதா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.